கும்பராசி அன்பர்களுக்கு இந்த guru பகவான் தனது நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த தருணம் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாசம் பதினஞ்சாம் தேதி வரைக்குமே இந்த ரிஷபராசியில தான் இருப்பார். இந்த காலகட்டங்கள் கிட்டத்தட்ட நூத்தி எண்பது நாட்கள் உங்களுக்கு வந்து இந்த guru பகவானால எப்பேற்பட்ட மேன்மைகளை தரப்போறாருன்றதை பார்க்கலாம். ஏன்னா சனி பகவான் வக்கர நிலையிலிருந்து இயல்பு நிலைக்கு வந்திருக்கார். guru பகவானும் பிப்ரவரி மாசம் அஞ்சாம் தேதி வக்கர நிலைக்கு வந்துருவார், இயல்பு நிலைக்கு வந்துருவார் வக்கர நிலையிலிருந்து. அப்போ இந்த கால அமைவுகள் எல்லாமே உங்களுக்கு எந்த அளவுக்கு மேன்மைகளை அளிக்கும்ன்றது இந்த காணொலியில தெளிவா விவரமா நம்ம பார்க்கலாம். அப்போ உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் வீட்டிற்கு அதிபதியும் லாபஸ்தானாதிபதியும் guru பகவான் தான். அப்போ தனஸ்தானமும் லாபஸ்தானமும் guru பகவான் தான். அப்போ அந்த guru பகவானுடைய நிலை உங்களுக்கு வந்து நல்லா இருந்தாதான் பெரிய லெவல்ல ஒரு மேன்மைகளை அளிக்கும். அப்போ அவர் நான்காம் வீட்டிலே நின்று அவரது பார்வை விழக்கூடிய இடம் உங்களுடைய அஷ்டமஸ்தானத்துல விழுது, உங்களுடைய ஒன் பதினொன்னு லாபஸ்தானத்துல விழுது, உங்களுடைய அடுத்தது பாத்தீங்கன்னா பன்னெண்டா பன்னிரெண்டாம் வீட்டிலே விழுது. அப்போ இந்த ஸ்தானங்கள் எல்லாமே பலம் பெறும். இந்த ஸ்தானங்கள் பலம் பெறுவது மட்டும் அல்லாம உங்களுக்கு இத்தனை காலகட்டமா தடைப்பட்ட எல்லா விஷயங்களையும் கைகூடி உங்களுக்கு ஒரு பெரிய லெவல்ல மாற்றங்கள் அளிக்கக்கூடிய ஒரு தருணமா இது இருக்கும். அப்பேற்பட்ட ஒரு guru பகவான் உங்களுக்கு வந்து இப்போ வக்கர நிலையில இருந்தும் பிளஸ் சனியும் வக்கர நிலையில இருந்தும் உங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் இந்த சனி ஏழரை சனினால நிறைய மன அழுத்தங்களையும் இனம் புரியாத வழி வேதனைகளையும் சந்திச்சு நிக்கிறீங்க. எது எடுத்தாலும் குழப்பங்கள், எது எடுத்தாலும் மன அழுத்தங்கள், எது ஆரம்பிச்சாலும் முழுசா முடிக்க முடியல, எது பண்ணாலும் பாதியில நிக்குது, ஏன் இப்படி இருக்குன்ற ஒரு குழப்பம் உங்களுக்குள்ள இருக்கும். இதுல ஆரோக்கிய ரீதியில பாதிப்புகள் உண்மையிலேயே சொல்லணும்னா உங்களுக்கு சரியான தூக்கமே இருக்காது. சரியான நேரத்துக்கு தூங்க முடியாது, சரியான நேரத்துல வந்து கரெக்டான ஒரு மேனேஜ்மெண்ட் பண்ண முடியாது. ஆரோக்கிய ரீதியில தேவையில்லாத பிரச்சனைகள், சிலருக்கு நரம்பு ஜவ்வு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இது எல்லாமே கடந்த குறிப்பிட்ட காலகட்டங்களில் இருந்து இனம் புரியாத வழி வேதனைகளை கொடுத்துக்கிட்டு இருக்கு. இதுல தொழில் வேலை சார்ந்த ரீதியில எல்லாமே டவுன், ஏன் இப்படி இருக்குன்னு தெரியல. என்ன எஃபர்ட் போட்டாலும் உங்களை விட குறைந்த முதலீடு போட்டு குறைந்த உழைப்பை போடுறவங்க நல்ல பலனை அடைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா பெரிய லெவல்ல ரிஸ்க் எடுத்து பெரிய லெவல்ல என்னென்ன பண்ணக்கூடாதோ எல்லாத்தையும் பண்றீங்க. உங்களுடைய ஐடியாஸ் எல்லாம் வேற யாராவது செஞ்சா இன்னைக்கு அவங்க எங்கேயோ இருப்பாங்க. அப்படி எல்லாத்துலயும் மேனேஜ்மெண்டா இருந்தும் இன்னைக்கு எதுலையுமே ஒரு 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 மேன்மை இல்லாத நிலைமையில நிக்கிறீங்க. அப்போ இங்க கஷ்டப்பட்டு கடனாளி ஆனது நீங்க தான் சொல்லலாம். அந்த அளவுக்கு சுமைகளை தாங்கி நிற்கக்கூடிய நிலை. அப்போ இதுல இருந்து ஒரு மாற்றம் பிறக்குமா, ஒரு மாற்றங்கள் மாறுதல்கள் கிடைக்குமான்னு எதிர்பார்த்த உங்களுக்கு கிடைச்ச ஒரு வரம் தான் இது. ஏன்னா ஒரு புறம் guru பகவான் நான்காம் வீட்டில இருக்கிறார், அந்தஸ்து, மரியாதை, செல்வம், செல்வாக்கு சார்ந்த இடத்துல இருக்கார். அப்ப வக்ர நிலையில் இருக்கிறவர் பிப்ரவரி மாசம் இயல்பு நிலைக்கு வரப்போறார். அடுத்தடுத்து இருக்கக்கூடிய காலகட்டங்களில் இயல்பு நிலையிலிருந்து மாபெரும் மாற்றங்கள் அளிக்க போறார். அப்ப இது எல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு அமைப்பு தான். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒரு மாபெரும் மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு நிறைவான ஒரு கால அமைப்புகளா இந்த நூத்தி எண்பது நாட்கள் உங்களுக்கு இருக்கும். அதனால வேலை சார்ந்த ரீதியில் இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் சார்ந்த தடைகள் நீங்கி ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாயிடும். அந்த வேலையில் இருக்கக்கூடிய மன அழுத்தமும் குடைச்சலும் பிரச்சனைகளும் நீங்கும். சிலர் அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நாளா எனக்கு இந்த பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கு, வேலையில தேவையில்லாத ஒரு ரிமார்க் ஆயிடுமோன்ற அளவுக்கு மற்றவங்க செய்த தவறுகளால அதுவே இப்போ வழக்கு சம்பந்தப்பட்ட வரைக்குமே போய் இன்னைக்கு பிரச்சனையா நிக்குதுன்னு சொல்ற அளவுக்கு இருந்திருக்கும். அந்த பிரச்சனைகள் எல்லாம் அழகா சரி செய்து மீண்டு வெளியில வரக்கூடிய ஒரு தருணமா இது இருக்கும். குறிப்பா ஆஹ் அரசு அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் பிறக்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். உங்களுக்கு வந்து நீங்க வேலை செய்யற இடத்துல இருந்து ஒரு மாற்றங்கள், பிடிச்ச இடத்துக்கு ஒரு மாற்றம் கிடைக்கும். ஏற்கனவே வேலை எனக்கு இருந்த வேலையே போயிடுச்சுங்க, மீண்டும் ஒரு வேலைக்கு மூவ் பண்ற அந்த வேலை எதுவுமே எனக்கு கைக்கூடி வரல, என்னன்னே தெரியலன்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த தருணத்தில் அதற்குரிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. மூவ் பண்ணுங்க, வேலை கிடைச்சிடும். அடுத்தது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க இருந்த வேலையை விட்டுட்டு புதுசா ஒரு வேலையை தேடுறேன் அப்படின்னாலும் அது ஒர்க் அவுட் ஆகும். ஏற்கனவே வேலை இல்லை, பட் ஆனா எவ்வளவோ முயற்சி பண்ணிட்டு இருக்கிறேன், நிரந்தரமா எந்த இடத்துல என்னால வேலைக்கு உட்கார முடியல, கிடைக்கவும் மாட்டேங்குதுன்ற ஒரு குழப்பம் இருந்தால் இந்த guru பார்வையினால, ஏன்னா அவர் டைரக்டா உங்களுடைய பத்தாம் வீட்டு தான் அவர் பார்க்கிறார். அப்போ அந்த பத்தாம் வீடு வந்து உங்களுக்கு விருச்சகத்தினுடைய இடம். அந்த விருச்சகத்தினுடைய இடத்துல பார்க்கும் பொழுது வேலையும் பலம் பெறும், தொழில் சார்ந்த ரீதியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு டாப் பொசிஷன் ஒரு மேன்மை அளிக்கும். இது எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்கும். ஆக இந்த தருணங்களில் வேலையிலையும் மாற்றம் கிடைச்சிடும். அதே நேரத்துல தொழில் சார்ந்த ரீதியில் இருக்கிறவங்களுக்கும் மாபெரும் வளர்ச்சி பிறந்துடும். அதே போல இந்த யோகா அமைப்புகள் உங்களுக்கு இந்த guru பகவான் யாரு? குடும்பத்திற்கு அதிபதி, லாபத்திற்கு அதிபதி. அப்ப குடும்பம்ன்றது உங்க குடும்பத்தை சார்ந்த இடம் அது. அப்போ குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்திருவீங்க, குடும்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணிடுவீங்க.
ஏன்னா உங்களுக்குள்ள கொஞ்சம் தடுமாற்றங்கள் இருக்கு. வரவு செலவு ரீதியில சில குழப்பங்கள், வரது வரல, நம்மளால நம்ம கஷ்டப்படுற உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்லைன்ற அளவுக்கு எல்லாமே சில குழப்பங்கள், அது எல்லாத்தையும் சரி பண்ணக்கூடிய தருணமா இருக்கும். ஆல்ரெடி குடும்ப ரீதியில கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் சரியாயிடும். இந்த காலகட்டங்களில் ஒரு நல்ல நிறைவான வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு தருணமா உங்களுக்கு அமையும். இதுல ஏற்கனவே டைவர்ஸ் வரைக்கும் வந்துட்டேன் நினைக்கிறவங்களுக்கு அதுக்கு ஒரு நல்ல தீர்வு பிறக்கும். டைரக்டா நீங்களே பேசுங்க, கலந்து பேசி ஒரு முடிவெடுங்க. மூன்றாவது நபரை வச்சு பேசி ஒரு முடிவு எடுக்கலாம்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்காது. எந்த ஒரு பிரச்சனைக்கும் காரணம் நீங்களா இருக்க மாட்டீங்க. ஏதோ உங்களை சுத்தி நடந்த ஒரு விஷயம் இன்னைக்கு இவ்வளவு தூரத்துக்கு கொண்டு வந்து விட்டுருக்கோம். அதனால அதை நீங்களே இறங்கி கொஞ்சம் நம்ம இறங்கி போறதுல எந்த தப்பும் இல்லை. கொஞ்சம் இறங்கி போறவங்க தான் வாழ்க்கையில ஏறி போய் வாழ்ந்து காட்டுவீங்க. அதுல எந்த மாற்றமும் இல்லை. அது உங்க வாழ்க்கையில நடக்கும். அடுத்தது உங்களுடைய வாழ்க்கையில திருமண முயற்சிகள் எடுத்து தடப்படுதுன்னா கண்டிப்பா இந்த தருணங்களில் உங்களுக்கு திருமண முயற்சிகள் கைக்கூடி வரும். அடுத்தது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய திருமணம் ஆகி ரொம்ப நாளா எனக்கு புத்திரபாக்கியம் இல்லைனாலும் அதற்குரிய மேன்மைகள் புத்திரகாரகன் guru பகவான் பார்வை உங்களுக்கு ரொம்ப பலமானதா இருக்கு, அது கைக்கூடி வரும். மேற்கொண்டு திருமணம் ஆகி டைவர்ஸும் ஆயிடுச்சு, மறுமணத்திற்குண்டான வாய்ப்பு அமையுமான்னு எதிர்பார்த்தீங்கன்னா அதற்குரிய மேன்மைகளும் இந்த இடத்துல இருக்கு. ஏன்னா ஒரு ப பத்தாம் வீட்டை பார்க்கறது மட்டும் இல்லாம அவரது பார்வை விழக்கூடிய இடம் அஷ்டமஸ்தானம் மாங்கல்ய சம்பந்தப்பட்ட இடத்துல விழுது. அப்ப நூறு சதவீதம் அதற்குரிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு அமையும். இதுல குறிப்பா ஒரு பன்னெண்டாம் வீட்டை உங்களுக்கு பாக்குறாருங்க. பன்னெண்டாம் வீட்டை பார்த்தாலே வெளிநாடு வாய்ப்புகள் கைக்கூடி வரும். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு மாபெரும் அமைப்புகள் உண்டாகும். ஏன்னா நீங்க எடுக்கிற முயற்சிகள் சக்சஸ் ஆகும். எதுலையுமே ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா கடந்த காலகட்டங்களில் நடந்த சில அசம்பாவிதங்களும் சில பாதிப்புகளும் இதனால நடந்த சில நம்பிக்கை துரோகங்களுக்கும் மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து ஒரு நல்ல ஒரு மேன்மையை அடைய போறீங்க. அதற்குரிய வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உங்களுக்கு கிடைக்க போகுது. மூவ் பண்ணுங்க. நூறு சதவீதம் ஒரு அருமையான மேன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். மேற்கொண்டு இந்த வரக்கூடிய தருணங்களில் உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட துறையில் இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு பெரிய லெவல்ல ஒரு மேன்மைகள் அளிக்கும். டெக்ஸ்டைல் சம்பந்தப்பட்ட துறையில் இருந்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு டாப் பொசிஷன்ல ஒரு நல்ல மேன்மையை அடைய போறீங்க. ஒரு ஜவுளி கடை இந்த மாதிரியான விஷயங்கள் இல்லைன்னா சுக்கிரனுடைய ஆதிக்கம் சார்ந்தது அங்கதான் guru பகவான் இருக்காரு. அப்ப இது எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு மேன்மைகள் அளிக்கக்கூடிய ஒரு தருணமா இருக்கும். சிறு தொழில் குறு தொழில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லா போயிட்டு இருக்குங்கன்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அப்படியே பிக்கப் ஆயிடும். ஓரளவுக்கு இருக்கிற பிரச்சனையிலிருந்து அழகா நீங்க ரிலீஃப் ஆகக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். கவலைகள் வேண்டியதே இல்லை.
தன்னம்பிக்கையோட இறங்கி போல்டா செயல்பட்டீங்கனாலே போதும், ஒரு நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். அதுலேயும் உங்களுடைய இந்த guru பகவானது பார்வை விழக்கூடிய இடம் எட்டாம் இடம் இல்லையா? ரொம்ப நாளா தீராத பிரச்சனை உங்களுக்கு தீரப்போகுது. ரொம்ப நாளா உங்களால முடிக்க முடியாத விஷயத்த முடிக்க போறீங்க. இது எல்லாமே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காவே நடக்கும். சிலருக்கெல்லாம் இந்த வழக்கு சார்ந்த பிரச்சனைகள் ரொம்ப நாளா தலைவலியா இருந்திருக்கும். அதெல்லாம் அழகா முடிச்சுட்டு வெளியில வருவீங்க. அந்த வாய்ப்புகள் இந்த இடத்துல கிடைக்கும். தயவு செய்து வீடு கட்டக்கூடிய யோகம் கிடைச்சா யோசிக்காம இறங்கி செய்யுங்க. பூமி வாங்குற யோகம் கிடைச்சா யோசிக்கவே வேண்டாம், இறங்கி செய்யுங்க, விட்டுறாதீங்க. பட் வண்டி, வாகனங்கள், ஆடம்பர பொருட்கள் எதுவா இருந்தாலும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கங்க, அது உங்களுக்கு பெஸ்ட். அடுத்தது வண்டி வாகனங்களில் போகக்கூடிய விஷயங்களில் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். உஷாரா போகணும், உஷாரா வரணும். தேவைக்கு மட்டுமே போனாலும் எச்சரிக்கையா போயிட்டு வரணும். அது மைண்ட்ல வச்சுக்கிங்க. அடுத்தவங்களை நம்பி ஜாமீன் கையெழுத்து போடுறதோ, நான் ஆச்சேன்னு சொல்லிட்டு வாக்கு கொடுக்கறதோ, இந்த மாதிரியான விஷயங்களில் ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. இன்னொரு நம்ம ஓட்டுனாதான் தப்பு, இன்னொருத்தரோட உட்காந்துட்டு தான் போறோம்னாலும் அப்பவும் நீங்க கேர்ஃபுல்லா தான் போகணும். குறிப்பா பின்னாடி உட்காந்துக்கிட்டு போறவங்க ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். அது மட்டும் மைண்ட்ல வச்சுக்கிங்க. அதனால இந்த வாகனம் சார்ந்த விஷயங்களும் ஆடம்பரம் சார்ந்த விஷயங்களில் சற்று எச்சரிக்கையும் கவனமும் அவசியம். மேற்கொண்டு நீங்க பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாகக்கூடிய ஒரு தருணமா இது இருக்கும். ஏன்னா நீங்க நல்லதையே எண்ணி நல்லதையே நினைச்சு நல்லா வாழ்ந்துட்டு இருந்தீங்க. ஆனா அது என்னவோ உங்களுடைய பிள்ளைகளுடைய காலகட்டங்கள் வரும் பொழுது அவங்களுக்குரிய தேவைகளை பூர்த்தி பண்ண முடியல, செய்த தேவைகள் அவங்களுக்கு கை கொடுக்கல. அவங்க வாழ்க்கையே ஒரு ஒரு பெரிய குழப்பத்துல நிக்குதுன்ற ஒரு குழப்பங்கள் உங்களுக்குள்ள இருக்கும். கவலைகள் வேண்டாம், அது ஆட்டோமேட்டிக்காகவே சரியாகக்கூடிய அமைவுகள் உங்களுக்கு உண்டாகிடும். மொத்தத்துல இந்த காலம் உங்களுக்குரிய ஒரு காலமா இருக்கும். முயற்சிகளை நூறு சதவீதம் ஸ்ட்ராங்கா நீங்க செயல்பட்டால் பெரிய லெவல்ல சக்சஸ்ஃபுல் அடையக்கூடிய ஒரு காலமா இருக்கும்.